வணக்கம், வந்தனம், நமஸ்காரம். Mangadu Timesல உங்களை எல்லாரையும் வரவேற்கிறேன். என்னோட தொடர்ந்து எல்லாரும் பயணம் பண்ணுறீங்க. தொடர்ந்து எனக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு கொடுங்க. இன்றைக்கி ஒரு ஆன்மீக ஸ்தலத்தை பற்றி பார்க்க போகிறோம். நமக்கு நவகிரக ஸ்தலம் அப்படின்னா நமக்கு தெரியும். சனியோட நவகிரக ஸ்தலம் எது அப்படின்னா நம்ம கண்ணை மூடிக்கொண்டு தமிழ்நாட்டில் இருக்கிற திருநள்ளாறை நாம் சொல்லுவோம். திருநள்ளாறு எங்கே இருக்குன்னு தெரியும். நம்ம காரைக்கால் மாவட்டத்தில் அந்த திருநள்ளாறு இருக்குது. அங்கு சனி பிரீத்தி, அதாவது சனிக்கு நம்ம பரிகாரம் செய்யணும்னா அந்த ஸ்தலத்துக்கு சென்று நாம் சனிக்கு பரிகாரம் செய்வோம். அதுபோன்று வட இந்தியாவில், அதாவது மகாராஷ்டிரா மாநிலத்தில் ஒரு சனி பரிகார ஸ்தலம் இருக்கிறது. அதாவது வட மாநிலத்தவர்கள் இந்த சனி சிக்னாப்பூர் என்கின்ற ஒரு ஸ்தலத்துக்கு வந்து அவர்கள் சனி பிரீத்தி, அதாவது சனி பரிகாரம் செய்து கொள்வார்கள். நம்ம இது அதாவது நம்ம தமிழகத்தில் இருக்கும் இருக்குன்னா ஒரு விக்கிரகம் இருக்கும். அந்த விக் அந்த விக் சனிக்குன்னு ஒரு விக்கிரகம் இருக்கும். அந்த விக்கிரகத்துக்கு நாம் பூ போட்டு மாலை போட்டு எல்லாமே நம்ம பண்ணுவோம். நம்மளுடைய சனி பரிகார ஸ்தலம் அப்படின்னாலே என்ன இருக்கும்? ஒரு சிவலிங்கம் இருக்கும். பார்வதி அம்மா, அம்பாள், அதாவது அம்பாள் சிவலிங்கம் சுற்றி ஒரு சிவன் கோயிலுக்குள்ளே தான் அந்த சனியோட ஒரு பரிகார ஸ்தலமோ, குரு குருவோட ஒரு பரிகார ஸ்தலமோ, எல்லா எந்த நவகிரகத்துடைய ப பரிகார ஸ்தலம் அப்படின்னாலே ஒரு சிவன் கோயில் இருக்கும். அதுக்குள்ளே ஒரு பார்ட் ஆஃப் it தான் அந்த நவகிரக ஸ்தலம் நம்ம தமிழக பகுதிகளில் அமைந்திருக்கும். ஆனால் இங்கே வித்தியாசமாக இருந்தது. எப்படின்னா, ஒரு இது ஆதி காலத்துலேருந்து இருக்குது. ஒரு பல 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 ஆயிரம் ஆண்டுகளாக ஒரு வெட்ட வெளியில் இந்த இந்த சனி இந்த சனி சனி இந்த கல்லை, அதாவது இந்த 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 கல் வடிவத்தில் இருக்கும் இதை சனி பகவானாக வைத்து வழி வழிபடுகிறார்கள். இது எங்கே இருக்குன்னா ஷீரடியிலிருந்து ஒரு எழுபது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது. நாசிக்கில் இருந்தும் அருகில் இருக்கிறது. அதனால் நாம் மகாராஷ்டிரா செல்பவர்கள் தவறாமல் இந்த சனி சிக்னாப்பூர் ஸ்தலத்திற்கும் சென்று சனி பகவானின் அருளுக்கு நாம் பாத்திரமாகுவோம். தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்கள். இதுதான் சனி சிக்னாப்பூர் கோயிலின் தோற்றம். காலை நேரத்தில் எடுக்கப்பட்ட புகைப்படம்.
நம்ம தொடர்ந்து இந்த வீடியோவை பார்க்கலாம். அங்கே போன உடனே சனி சிக்னாப்பூர் உள்ளே போன உடனே என்னென்னா மற்ற அதாவது நம்ம தமிழக கோயில்கள்லாம் இருக்கிற மாதிரி அங்கேயும் ஒரு சில ஏமாற்று பேர்வழிகள் இருப்பார்கள். அதனால் நம்ம அவர்களிடம் நன்று சென்று நாம் மாட்டிக்கொள்ளக்கூடாது. அவர்களிடம் செல்லாமல் ஒரு வெளி, அதாவது நம் கார் பார்க்கிங்கில் நமது வாகனத்தை நிறுத்திவிட்டு வெளியே சென்று அந்த கடைகளில் இது போன்ற ஒரு தட்டை தட்டு விற்பார்கள். அதாவது தட்டில் ஐ இது போன்ற மலர்கள் இருக்கும், ஒரு கருப்பு துணி இருக்கும், எருக்க இலை இருக்கும், அதன் பிறகு ரக்ஷை இருக்கும், பொறி போன்று ஒரு பாக்கெட்டில் இருக்கும். ஒரு ஒரு கருப்பு துணியில் சனிக்கான எந்திரம் போட்டு அது அதில் கட்டப்பட்டு இருக்கும். இது போன்ற ஒரு கூடை வைத்திருப்பார்கள். இதை நான் ஐம்பது ரூபாய் கொடுத்து நாம் வாங்கி கொள்ள வேண்டும். அதன் பிறகு ஒரு எண்ணெய் பாட்டில் ஒன்றை வாங்கி கொள்ள வேண்டும். இதை இதை நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை நான் தொடர்ந்து சொல்கிறேன். தொடர்ந்து பாருங்கள். கோயிலில் உள்ளே செல்லும் பொழுது ஒரு வேல் இருக்கும். நாம் முதலில் என்ன செய்ய வேண்டும் என்றால், அந்த ஒரு கூடையை நாம் வா ஒரு பேஸ்கெட் வாங்கினோம் இல்லையா, அதில் ஒரு எருக்க மாலை இருக்கும், பிறகு ஒரு கருப்பு துணி இருக்கும். முதலில் அந்த எருக்க மாலையை எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த எருக்க மாலையை எடுத்துக்கொண்டு கோயில் என்ட்ரன்ஸில் உள்ள ஒரு வேல் இருக்கும். அந்த வேலில் அந்த எருக்க மாலையை நாம் சாற்ற வேண்டும். அதன் பிறகு இந்த கருப்பு துணி இருக்கு இல்லையா, அந்த நீட்டமாக அந்த ஒரு கையில் வைத்திருக்கிறார் இல்லையா, அந்த கருப்பு துணியை அந்த வேலில் நாம் சொருக வேண்டும். பாருங்கள், அந்த புகைப்படத்தை எப்படி செய்கிறார்கள் என்று பாருங்கள். முதலில் அந்த எருக்க மாலையை இந்த நபர் போடுகிறார். பிறகு அந்த கருப்பு துணியை எடுத்து அந்த வேலில் குத்துகிறார். இது போன்று நாம் முதலில் நாம் செய்ய வேண்டும். தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்கள். நாம் முதலில் என்ன செய்தோம்? எருக்க மாலையை சாற்றிவிட்டு அந்த வேலில் அந்த கருப்பு துணியை சொருகிவிட்டோம், அதாவது குத்திவிட்டோம். அதன் பிறகு நாம் கையில் நாம் ஐம்பது ரூபாய் கொடுத்து அந்த வாங்கினோம் இல்லையா, அதில் இருக்கும் பொருட்களை ஒவ்வொன்றாக நாம் இந்த அந்த வேலுக்கு அருகிலேயே வைத்துள்ள கூடையில் நாம் வைக்க வேண்டும். தேங்காய் தேங்காய் இருந்தால் தேங்காய் வைக்க வேண்டும். பிறகு மலர்கள் வைக்க வேண்டும். மலர்கள் அதற்கென்று அந்த மலர்கள் இருக்குது, அந்த மலர்கள் வைக்க வேண்டும். அதன் பிறகு நான் சொன்னேன் இல்லையா, ஒரு பொறி போன்ற ஒரு பேக்கெட் இருக்கும், அந்த பொறி பேக்கெட் வைக்க வேண்டும். பிறகு எய் எந்திரம் ஒன்று கொடுத்திருப்பார்கள். அந்த எந்திரம் எடுக்க இந்த அதற்கு அதற்காக வைக்கப்பட்டுள்ள அந்த கூடையில் வைக்க வேண்டும். நாம் நம்ம அந்த தொட்டில் கொடுத்துள்ள எல்லாவற்றையும் ஒவ்வொன்றாக அதன் மீது வைக்க வேண்டும். நாம் எல்லாவற்றையும் வைத்துவிட்டு அந்த தட்டில் உள்ள ஒரே ஒரு ரக்ஷை இருக்கும். அந்த ரக்ஷை, அதன் பிறகு ஒரு எண்ணெய் பாட்டில் இருக்கும். அதை தவிர மீதி அனைத்தையும் இந்த கூடையிலும் மீதி மீதி உள்ளதை நாம் வேலிலும் நாம் சொ சொருகிவிட வேண்டும். இதுதான். இப்பொழுது நான் முதலில் என்ன செய்தேன்? வேலில் அந்த எருக்க மாலையை சாற்றினேன். பிறகு ஒரு கருப்பு துணியை அந்த வேலில் சொருகினேன். பிறகு இருக்கும், அதாவது இங்கே வைக்கப்பட்டுள்ள கூடையில் அந்தந்த பொருட்களை பக்தர்கள் செய்வது போன்று நான் அந்த பொருட்களை அதற்கென்று வைக்கப்பட்டுள்ள அந்த பாஸ்கெட்டில் வைத்து விட்டேன். பிறகு இப்போது என் கையில் என்ன இருக்கும்? ஒரு எண்ணெய் பாட்டில் இருக்கும், ஒரு ரக்ஷை இருக்கும். இதை நாம் என்ன செய்ய வேண்டும்? தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்கள். சரி, இப் இப்பொழுது நான் என் கையில் இருப்பது ஒரு எண்ணெய் பாட்டில் மற்றும் ரக்ஷை மட்டுமே. மீதி எல்லாவற்றையும் கோயில் வாயிலேயே வாயிலிலேயே வேலிலும் அதற்காக வைக்கப்பட்டுள்ள கூடையிலும் நான் சமர்ப்பித்து விட்டேன். பிறகு இது போன்ற ஒரு ஒரு பாக்ஸ் போன்ற ஒரு பெரிய ஒரு பெட்டியை வைத்திருப்பார்கள். ஒரு ரெண்டு மூன்று பெட்டி வரிசையாக ஒரு நீட்டமாக இருக்கும். அதற்கு நடுவில் ஒரு நிறைய ஓட்டை இருக்கும். அந்த ஓட்டையில் நாம் கொண்டு வந்திருக்கும் எண்ணெயை நாம் சமர்ப்பிக்க வேண்டும். இந்த எண்ணெய் என்ன ஆகும் என்றால், இந்த எண்ணெய் விழுந்து அந்த பாஸ்கெட்டில் சேகரிக்கப்படும். இந்த சேகரிக்கப்படும் எண்ணெய் ஒரு மோட்டார் மூலமாக உறிஞ்சப்பட்டு சனி பகவானின் தலையில் அபிஷேகமாக விழும். இது போன்ற ஒரு அமைப்பை இங்கு ஏற்படுத்தி இருக்கிறார்கள். அந்த வீடியோவை உங்களுக்கு அப்படி எப்படி அந்த எண்ணெய் சனி பகவான் தலையில் விழுகிறது என்பதையும் உங்களுக்கு தொடர்ந்து இந்த வீடியோவில் காண் காண்பிக்கிறேன். நாம் இப்போது இந்த எண்ணெயை இந்த இதில் ஊற்றிவிட்டு அதற்குரிய அந்த பாஸ் மீதி அந்த பாட்டிலை, காலியான பாட்டிலை அருகில் உள்ள அந்த குப்பை தொட்டியில் நான் போட்டு விடுகிறேன். இந்த எண்ணெயை சனி பகவானுக்கு நான் சமர்ப்பித்து விட்டேன். பிறகு என் கையில் இருப்பது ரக்ஷை மட்டுமே. அந்த ரக்ஷையை எடுத்துக்கொண்டு நாம் வீட்டிற்கு வந்துவிட வேண்டும். அந்த வீட்டில் மறுநாள் ஸ்நானம் செய்துவிட்டு அந்த ரக்ஷையை நம் கைகளில் கட்டிக்கொள்ள வேண்டும். இதுதான் இங்கு சனி பகவானை வழிபடும் முறையாகும். தொடர்ந்து இந்த அலங்காரம் எப்படி நடக்கிறது, எப்படி அந்த பம்ப் செய்து அந்த பகவானுக்கு எப்படி ஊற்றுகிற அந்த எண்ணெய் எப்படி பகவானுக்கு அபிஷேகம் செய்யப்படுகிறது என்பதை தொடர்ந்து இந்த வீடியோவில் பாருங்கள்.
தொடர்ந்து பாருங்கள் பாருங்கள் இந்த அந்த வீடியோவில் காண்பித்துள்ள இல்லை இல்லையா, இந்த சனியினுடைய அதாவது சனி சனி விக்கிரகத்தின் மீது ஒரு கலசம் போன்று இருக்கும். அந்த கலசத்தில் நாம் நாம் ஒரு பெட்டியில் எண்ணெய் கொட்டினோம் இல்லையா, அது மோட்டார் மூலமாக பம்ப் செய்யப்பட்டு இந்த கலசத்தின் வழியாக சனியின் மீது அபிஷேகமாக அந்த எண்ணெய் வடியும். மேலும் இந்த சனிக்கு முன்பாக ஆரைந்து ஆரஞ்சு நிறத்தில் இருப்பது ஆஞ்சநேயர் ஆஞ்சநேயர் இந்த ஆஞ்சநேயர் ம மற்றும் இந்த சனி இரண்டையும் நாம் வழிபட வேண்டும். இதுவே இங்குள்ள முறையாகும். இந்த படத்தில் காட்டியுள்ள இல்லையா, நான் ஏற்கனவே சொல்லியது போல் அந்த கலசத்தின் வழியாகவும் எண்ணெய் சனியின் மீது விழும். மேலும் நாமும் ஒரு ஐநூறு ரூபாய் பணம் செலுத்தினால் நாம் வாங்கிய எண்ணெய் பாட்டிலை டைரக்டாக சென்று அந்த சனியின் மீது நாம் அபிஷேகம் செய்யலாம். இது இதுவும் உள்ளது. பாருங்கள், தொடர்ந்து அந்த வீடியோவை பாருங்கள், எப் எப்படி அந்த நபர் வந்து அந்த சனியின் மீது அபிஷேகம் செய்கிறார். இது போன்று நாம் செய்யலாம். நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாயா மார்த்தாண்ட சம்பூதம் தம் நமாமி சனைஸ்வரம். காக்கத்வஜாய வித்மகே கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரசோதயாத் என்ற நமக்கு தெரிந்த சன் சனி மந்திரங்களை இந்த சனியின் மீது அப் அந்த எண்ணெய் அபிஷேகமாக விழும்பொழுது நாம் சொல்ல வேண்டும். மேலும் வட இந்தியாவில் எப்படி சனி பரிகாரம் செய்கிறார்கள் மற்றும் நீங்கள் இந்த சனி சிக்னாப்பூர் சென்றால் என்ன செய்ய வேண்டும் என்பதை விளக்குவதற்காகவே இந்த வீடியோ போடப்பட்டுள்ளது. தொடர்ந்து சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். வட இந்தியாவில் இருக்கும் சில ஆன்மீக ஸ்தலங்களை, அதாவது நான் சென்று வந்த சில ஆன்மீக ஸ்தலங்களை பற்றியும் வீடியோ விரைவில் பதிவிட உள்ளேன். தொடர்ந்து எனக்கு ஆதரவு இந்த மாங்காடு டைம்ஸில் தொடர்ந்து செய்யுங்கள். நமஸ்காரம்.